இன்னைக்கு அஜித் குமாரோட அம்மா கதற மதனா எங்க அம்மா கதறினாங்க. என்னடா பண்ண எங்க குடும்பத்தை, என்ன பண்ண?
அனைவருக்கும் வணக்கம். தடையை மீறி நடந்த ஆர்ப்பாட்டம், மீண்டும் வந்த விஜயலட்சுமி, சிவபூஜையில் புகுந்த கரடி என்கிற தலைப்புல தான் இந்த ஒரு காணொலி பதிவு இருக்க போகிறது. செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில 8ஆம் தேதி, ஜூன் 8ஆம் தேதி திருபுவனத்துல ஆர்ப்பாட்டம், அஜித்குமார் அவர்களுடைய கொலைக்கு நீதி வேண்டி 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு காவல்துறையில வந்து அனுமதி கோரப்பட்டிருந்தது. காவல்துறையால சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் வரவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி அனுமதி மறக்கப்பட்டுச்சு. 9ஆம் தேதி தள்ளி வைக்கப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டமானது. உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்துச்சு. வார வாரம் நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துவீங்களா? போன வாரம் தானே உங்க தம்பிங்க நடத்துனாங்க, இப்ப என்ன மறுபடியும் நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து நாம் தமிழர் கட்சியை கண்டிச்சது. உயர்நீதிமன்றம், காவல்துறை, ஆளுகிற அரசாங்கம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கடந்து தடையை உடைத்து தடையை மீறி தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை திருபுவனத்துல அஜித்குமார் அவர்களுடைய கொலைக்கு நீதி கேட்டு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காரு. என்னடா எல்லாமே சரியா போய்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த வந்துட்டாங்கல்ல திராவிடத்தினுடைய கடைசி ஆயுதம், இதுக்கப்புறம் அவங்களை விஜயலட்சுமி அப்படின்லாம் சொல்ல போறதில்ல. திராவிடத்தினுடைய கடைசி ஆயுதம் சிவபூஜையில புகுந்த கரடி மாதிரி, அதாவது தடையை மீறி சீமான் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் சீமான் மேல போகுது. மீடியா கீடியா மக்கள் எல்லாம் சீமானை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாவது இதை நீர்த்து போக செய்யணும் அப்படின்னு சொல்லி திராவிடம் எடுத்த கேவலமான ஒரு ஆயுதம் தான் இந்த விஜயலட்சுமி. இந்த விஜயலட்சுமி வந்து எங்க அக்காவை பாருங்க, எங்க அக்கா வந்து 4 வருஷமா படுத்த படுக்கையா இருக்காங்க, எங்க அக்காவுக்கு நீ பண்ணாம நீ வந்து அஜித்குமாரோடைய அம்மாவுக்கு போய் பண்ற அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை உட்காந்து ஒரு பக்கம் வீடியோ போட்டுட்டு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், சீமானவர்கள் வந்து உதவி செய்யறது பிரச்சனையா, இல்ல உனக்கு உதவி செய்யலைங்கிறது பிரச்சனையா? சீமானவர்கள் வந்து அஜித்குமார் அம்மாவுக்கு 5 லட்சம் கொடுத்தது பிரச்சனையா, உனக்கு அவர் பணம் கொடுக்கலங்கிறது பிரச்சனையா? இல்ல திராவிடத்தை சேர்ந்த அயோக்கிய பைய எவனாவது உனக்கு பணத்தை கொடுத்து இந்த மாதிரி பேசு, நாங்க அதை வந்து ப்ரொபகேண்டா பண்ணி சீமானுக்கு எதிராக நாங்க பரப்புரை பண்ணிக்கிறோம் அப்படின்னு எவனாவது கொடுத்து பேச சொன்னானா? இப்படிங்கிற கேள்விகள் வந்து நமக்கு எழுந்துகிட்டே இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு நடிகைகள் இருக்காங்க. முன்னாடி வந்து நடித்து பிரபலமாக இருந்து, அதுக்கப்புறம் வந்து பிரபலத்தை இழந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து சீரியல் எல்லாம் போய் கஷ்டப்பட்டு நடிச்சு உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய நடிகைகள் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது, அவங்களை பத்தி பேசும்போது நான் பெருமைப்படுறேன்.
பெரிய நடிகையா இருந்திருப்பாங்க. சினிமா துறையில ஒரு மிகப்பெரிய சாதனைகள செஞ்சிருப்பாங்க. அது ஆனா சீரியல்ல வந்து நடிச்சு கடைசி காலத்துல ஒரு 45, 40, 45 வயசுக்கு மேல சீரியல்ல நடிச்சு சம்பாரிப்பாங்க. அவங்கள் மீதெல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்கு. நீ அதே மாரி போய் சீரியல்ல நடிச்சு காசு சம்பாரி. உங்க அக்காவ பாத்துக்க. அங்க அவர் போய் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ரூ. 5,00,000 பணம் குடுக்குறாரு அப்படிங்கிறது உனக்கு உறுத்தலா இருக்கா? இல்ல அவர் உதவி செய்றாங்கிறது உறுத்தலா இருக்கா? இது மாரி ஏகப்பட்ட கேள்விகள் விஜயலட்சுமியை நோக்கி எழுது. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ரொம்ப செமையா பேசியிருந்தாரு. நிக்கிதாவை ஏன் கைது செய்யல? அதுக்கப்புறம் அந்த காவல்துறை 5 காவல்துறைக்கும் அடித்து கொல்றதுக்கு ஆர்டர் கொடுத்தது யாரு? எந்த மேலதிகாரியினுடைய தூண்டுதலின் பேர்ல அஜித்குமாருக்கு இப்படி நடந்தது? இதுக்கப்புறம் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமாக பலதரப்பட்ட கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தார். நிக்கிதா வந்து முகத்தை மூடி தான் முதல் முதல்ல வந்து பத்திரிகையாளர்களே சந்திச்சுது. உண்மையிலே நகை இருந்ததா வண்டியில? நிக்கிதாவுக்காக இந்த என்டையர் சிஸ்டமும் இறங்கி எப்படி வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத வந்து அருமையா அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருந்தார். ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து, காவல்துறையை எதிர்த்து அவர் கேட்கப்பட்ட கேள்விகள் ஒண்ணு ஒண்ணும் துப்பாக்கியில் இருந்து வந்த தோட்டாக்கள் மாதிரி இருந்தது. நாம் தமிழர் கட்சி தம்பிகளை டைவர்ட் பண்றாங்களாமா. ஏண்டா சீப்படுத்து ஒளிய வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிருமாடா? அதாவது விஜயலட்சுமியை கொண்டு வந்து வீடியோ போட்டா வர்ற எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சிருவீங்களாடா? நாங்க மாப்பிள்ளை மாட்டை அடக்க மணப்பொண்ணுக்கு அலங்காரம் நடக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் விஜயலட்சுமியையும் காரி துப்புவோம், இன்னொரு பக்கம் அஜித்குமார் அவர்களுக்கு நீதி வேண்டி அண்ணன் செய்த ஆர்ப்பாட்டத்தை பற்றியும் பேசுவோம். அதே நேரத்துல நாளை நடக்கவிருக்கக்கூடிய ஆடு மாடுகளுடைய மாநாடு பற்றியும் நாங்க பேசுவோம். நாங்க எல்லாத்துலேயும் கவனத்தோட இருக்கோம். இந்த டைவர்ட் பண்றது, இந்த வீடியோவை போட்டா எல்லாரும் விஜயலட்சுமிக்கு பின்னாடிக்கு போயிடுவாங்க, நம்ம வந்து அப்படியே வந்து இந்த பிரச்சனையை, இந்த சீமான் செய்த ஆர்ப்பாட்டத்தை, அடுத்து வந்து ஆடு மாடுகளின் மாநாடை எல்லாத்தையும் வந்து நம்ம டைவர்ட் பண்ணிட்டு சீமானை மறக்கடிச்சிட்டு மக்களை வந்து அப்படியே கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்கடா. டேய், இது பழைய ஸ்ட்ராட்டஜிடா, இன்னும் ஏன்டா பழைய ட்ரெண்ட்லேயே இருக்கிறீங்க, புது ட்ரெண்டுக்கு வாங்கடா. சரி, இவங்க தான் ஒரு பக்கம் கோமாளித்தனமா அப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, இந்த அக்கா வந்து என்ன பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டாரு சீமான்.
இன்னைக்கு பாலியல் தொழிலாளின்ற பட்டத்தை கட்டி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் என்னைய கதற விட்டுருக்கிறியா? தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் சொல்றேன்னு, அவனை நம்பவே நம்பாதீங்க.
பாலியல் தொழிலாளின்னு சொல்லிட்டாரா? அக்கா, நீங்க சீமான் மேல மட்டுமா புகார் கொடுத்துருக்கீங்க? நீங்க இது வரைக்கும் ஒரு 4-5 பேர் மேல புகார் கொடுத்துருக்கீங்க. அதுல ஒரு கன்னட நடிகரும் அடக்கம். அந்த மனுஷன் பாவம் உங்களுக்கு உதவி செய்யணும்னு வந்திருக்காரு. உதவி செய்ய வந்தவர் மேலேயே பாலியல் குற்றச்சாட்டு நீங்க வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் நடந்திருக்கா இல்லையா? இதன் அடிப்படையில தானே உங்களுடைய கேரக்டர் ஒருத்தங்க கெஸ் பண்ணுவாங்க, ஜட்ஜ் பண்ணுவாங்க. சீமான் அவர்கள் வந்து அந்த அடிப்படையில தான் அதை சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு நீங்க கோவப்படக்கூடாது.
நியாயமா பார்த்தா, நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்டே குடுத்துருக்க கூடாது. நீங்க கம்ப்ளைண்ட் குடுத்ததுனால தான் கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. அதுவும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும். நீங்க கம்ப்ளைண்ட் குடுக்காம, நீங்க பாட்டுக்கு உங்க வேலைய பார்த்துட்டு நீங்க போயிருந்திருந்தீங்கன்னா, அவர் வேலைய பார்த்துட்டு அவர் போயிருந்திருப்பாரு. உங்களுக்கு இந்த தேவையில்லாத பட்டம், இந்த தேவையில்லாத அசிங்கம் இதெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. எல்லா பிரச்சனையும் நீங்களா உங்க தலையில அள்ளி போட்டுக்கிட்டதுக்கு சீமான் என்னக்கா பண்ணுவாரு அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்கு எழுகிறது. அதனால இந்த திராவிட ஊப்பிக்கள், அதுக்கப்புறம் வந்து சீமானுக்கு எதிராக செயல்படக்கூடிய நபர்கள், இவங்களெல்லாம் பார்க்கிறப்போ நமக்கு வாயால சிரிப்பு வரல. சீமான் தம்பிகளுக்கு நான் இந்த காணொளி பதிவு மூலமா கேட்டுக்கிறது ஒண்ணே ஒண்ணு தான். அதாவது ஃபோக்கஸ்டா இருங்க. நம்மளுடைய ஆர்ப்பாட்டத்தை பத்தி, அஜித்குமாருக்கு நீதி வேண்டி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நடத்திய ஆர்ப்பாட்டத்தை பத்தி பேசுங்க. ஆடு மாடுகளுடைய மாநாடு வந்து நாளைக்கு நடக்கவிருக்கிறது, அதை பற்றி பேசுங்க. மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. இன்னும் 10 மாதங்களே வந்து தேர்தலுக்கு எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில தீவிர களப்பணி ஆற்ற வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். இந்த விஜயலட்சுமி பேசுறதெல்லாம் இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விட்டுருங்க அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நிக்கிதா என்கிற நபரை வந்து கைது செய்ய வேண்டும். நிக்கிதா பற்றி ஒரு குற்றப்பின்னணி இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த நபரை வந்து நீங்க தப்ப விட்டுட்டு இருக்கிறதுல எந்த விதத்துல நியாயம் அப்படின்றத கரெக்டா கேட்டிருக்காரு. ரெண்டாவது வந்து இந்த 5 பேருக்கு உத்தரவு கொடுத்த நபர் யார்? அடித்து கொல்ற அளவுக்கு அந்த உத்தரவை பிறப்பிச்ச நபர் யார்? அந்த ஒரு நபரையும் கண்டுபிடித்து அவருக்கும் தக்க தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து சீமான் தரப்புல இருந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் அஜித்குமார் அவர்களுடைய தாயையும் தம்பியையும் நேரில் சந்திச்சு அவங்களுக்கு வந்து பண உதவியும் செஞ்சு அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காங்க. சீமான் அவர்கள் மட்டும் செல்லல, சீமான் அவர்களுடைய தாயாரோடு சென்று குடும்பத்தோடு சென்று ஒரு துக்க நிகழ்வுல வந்து கலந்துக்கிறது எப்படி நம்ம குடும்பத்தோடு போய் கலந்துக்குவோம், அதே மாதிரி தன் தாயோடு போய் கலந்துக்கிட்டு அங்கே வந்து ஆறுதல் சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்திருக்கிறாரு. உண்மையிலே பாராட்டுதலுக்குரியது. ஏன்னா 200 கோடி 300 கோடின்னு சம்பளம் வாங்குற விஜய் அவர்களே 2 லட்சம் தான் கொடுத்துருக்காருங்கிறப்ப சீமான் அவர்கள் முன் வந்து 5 லட்ச ரூபா கொடுத்தது வந்து உண்மையிலே பாராட்டுதலுக்குரிய விஷயம். அது வந்து இந்த விஜயலட்சுமி போன்றவர்களுக்கு உறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. இதை பார்க்குறவனுக்கு வயிறு எரிய தானே செய்யும். இந்த திராவிட ஊப்பிகளுக்கெல்லாம் வயிறு எரிய தானே செஞ்சும். ஆமா, இது அரசாங்கமே 5 லட்சம் தான் கொடுத்துருக்கு. ஒரு எதிர்கட்சி கூட இல்லை, ஒரு சீமான் அவர்கள் வந்து 5 லட்சம் கொடுக்குறாரே அப்படின்றப்ப அவங்களுக்கு எரிய தானே செய்யும். பணம் கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்தால் தாண்டா மதிப்பு அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை உங்களுக்கு வந்து ஒரு <laughs> செருப்படியை கொடுத்து இந்த காணொலியை முடிச்சாதான் சரியா இருக்கும். நீங்க விஜயலட்சுமியோ வீரலட்சுமியோ எத்தனை லட்சுமியை நீங்க கூட்டிட்டு வந்தாலும் அத்தனை லட்சுமியை ஃபேஸ் பண்றதுக்கு சீமான் தம்பிகள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் பார்த்து படித்து தெரிந்து கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே, வங்கொடிய வேலோனே, செவ்வளரி தோளோனே, எங்குடிய காப்போனே.